வணக்கம், வாங்க, welcome to everybody. நாம் இருந்த இடத்திலே காசி விஸ்வநாதரின் அபிஷேக தரிசனம், கோபுர தரிசனம். சம்போ சிவசம்போ, ஈசன் அருள் போற்றி சம்போ சிவ சம்போ. உலகனைத்தும் ஆளும் சிவனே போற்றி சம்போ சிவசம்போ. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, மெய்தரு வேதியனாகி வினைகெட போற்றி சம்போ சிவசம்போ. கைதர வல்ல கடவுள் போற்றி சம்போ சிவசம்போ. ஆடக மதுரை அரசே போற்றி சம்போ சிவசம்போ. பித்தா போற்றி சம்போ சிவசம்போ. பெரியாய் போற்றி சம்போ சிவசம்போ. உறவே போற்றி சம்போ சிவசம்போ.